அனைவருக்கும் வணக்கம். நான் யுவராஜ். இது உங்கள் திறமை தேடி. T N P S C, R R B, S S C, T N U S R B இந்த மாதிரி எந்த banking, எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்தீங்கனாலும் அதில் கணக்கில் இருந்து சதவீதம் அப்படின்ற பகுதியிலிருந்து கட்டாயம் இரண்டு முதல் மூன்று கேள்விகள் வரும். இந்த வீடியோவில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து ஒரு பத்து சம்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் வேலைவாய்ப்பு சம்மந்தமாக போடுற வீடியோவாக இருந்தாலும் சரி, கிளாஸ் வீடியோவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோனா தனது சம்பளத்தில் பதினைந்து சதவீதம் சாப்பிடுவதற்கும் மற்றும் ஆடைகளுக்காக முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் செலவிடுகிறார். உணவுக்காக தொள்ளாயிரம் ரூபாய் செலவழித்தால் அவள் ஆடைகளுக்காக எவ்வளவு செலவழிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாப்பிடுவதற்காக பதினைந்து சதவீதம் செலவு பண்ணுறாங்க. எவ்வளோ ரூபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூ தொள்ளாயிரம் ரூபாய். அதாவது பதினைந்து சதவீதம் அப்படின்றது தொள்ளாயிரம் ரூபாய் அப்படின்னா நமக்கு முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா தொள்ளாயிரம் வகுத்தல் பதினைந்து பெருக்கல் முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து, பதினஞ்சு ஒன்று ஆறு தரும். இப்போ அறுபது பெருக்கல் மூ முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து. இந்த புள்ளிக்கும் இந்த ஜீரோவும் நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் ஆறு ஜீரோ மூணு அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து ஆடைகளுக்காக செலவழிப்பார் அப்படின்றது ஆன்சர். கோவிட் பத்தொம்போது தொற்று நோய் பரவலால் ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை பதினைந்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதிலிருந்து பதினான்காயிரத்து நானூற்று தொண்ணூறாக குறைந்துள்ளது. அந்த கிராமத்தின் மக்கள் தொகை சதவீதம் எவ்வளவு குறைவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரம்பத்தில் இருந்த மக்கள் தொகை எவ்வளோனா பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். எழுநூற்றம்பது கழித்தல் பதினாலாயிரத்து நானூற்று தொண்ணூறு, ஜீரோ ஆறு ரெண்டு ஒன்று, அதாவது ஆயிரத்தி இரநூத்தி அறுபது மக்கள் தொகை வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ அந்த ஆயிரத்தி இரநூத்தி அறுபது எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்கணும்னா மொத்த மக்கள் தொகை எவ்வளோ அப்படின்னா பதினையாயிரத்து எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் நூறு. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ, மூணு ஒன்று அஞ்சு ரெண்டு நாலு தரும். அப்போ வந்து மொத்தம் எட்டு சதவீதம் வந்து மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு. ஆன்சர் வந்து ரெண்டு. ஓர் எண்ணின் ஐம்பத்தி ஐந்து சதவீதத்தில் பதினைந்து சதவீதமானது இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஐந்து எனில் அந்த எண்ணின் நாற்பத்தி ஒரு சதவீதத்தை கண்டறிக அப்படின்றாங்க. முதல்ல அந்த நம்பர் என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கண்டுபிடிக்கிறதுக்காக எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறோம். எக்ஸோட ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம் இன்ட்டு பதினஞ்சு சதவிகிதம் ஈக்குவல் எவ்வளோ அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்போ இதை நூறு வந்து இருபத்தஞ்சி மூணு தரம், இருபது பதினோரு தரம். இப்போ அப்படியே கிராஸாக போனோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் இருபது பெருக்கல் இருபது பை பதினொன்று இன்ட்டு மூணு அப்படின்னா எட்டு தரம், ரெண்டு தரம், அஞ்சு தரம். இதை அடித்தோம் அப்படின்னா ஏழு தரம், அஞ்சு தரம் அப்படின்னு வரும். இப்போ எழுபத்தஞ்சு இருபதால் பெருக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு இருபதால் பெருக்கணும் அப்படின்னா முப்பதாயிரம் வரும். அந்த நம்பர் என்ன அப்படின்னா முப்பதாயிரம். இப்போ முப்பதாயிரத்துக்கு நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முப்பதாயிரம் வகுத்தல் நூறு பெருக்கல் நாற்பத்தி ஒன்று. இந்த ஜீரோக்கு இது, இந்த ஜீரோக்கு இது. முந்நூறு நாற்பத்தி ஒரு தரம் பெருக்கணும் அப்படின்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறு அப்படின்றது தான் இதோட ஆன்சர். ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் ஏ மற்றும் பி வேட்பாளர்கள் இருவர் இருந்தனர். வேட்பாளர் ஏ நாற்பத்தி இரண்டு சதவீதம் வாக்குகளை பெற்று எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் பியிடம் தோற்றார். மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏவோட வா வாக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்காரு. ஏ வந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. அப்போ பி எவ்வளோ வாங்கியிருப்பார் அப்படின்னா நூறுலேருந்து நாற்பத்தி ரெண்டை கழிச்சோம் அப்படின்னா ஐம்பத்தி எட்டு சதவீதம் வாங்கியிருப்பார். இவங்களுக்கு இடைப்பட்ட இங்கே கொடுத்துருக்க டீட்டெயில் என்ன அப்படின்னா எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில். அப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா பதினாறு சதவீதம் அப்படின்றதான் வித்தியாசம். இப்போ பதினாறு சதவீதம் அப்படின்றது எட்டாயிரம் வாக்குகள் அப்படின்னா நமக்கு நூறு சதவீதம் வாக்குகள் எவ்வளவு அப்படின்னு தெரியணும். அப்போ எட்டாயிரம் வகுத்தல் பதினாறு பெருக்கல் நூறு அப்படின்னா அஞ்சு ஜீரோ ஜீரோ. அப்போ மொத்தம் ஐநூறு பெருக்கல் நூறு ஐம்பதாயிரம் வாக்குகள். மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை ஐம்பதாயிரம். ஆன்சர் நாலு. ஒரு எண் பத்து சதவீதம் அதிகரித்து பின்னர் பத்து சதவீதம் குறைக்கப்படுகிறது. இது மீண்டும் இருபது சதவீதம் அதிகரித்துள்ளது எனில் சதவீதத்தில் நிகர மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஒரு எண் அப்படின்றது இங்கே எதுவும் கொடுக்கல. ஸோ நம்ம வந்து அதை சதவீதத்தில் இருக்கனால நூறு அப்படின்றதே வச்சுக்கலாம். இப்போ நூறு இருக்குது அப்படின்னா அதோட பத்து பர்சன்டேஜ் அப்படின்றது பத்தாக இருக்கும். ஸோ ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா நூற்றி பத்து. இதில் பத்து சதவீதம் குறைக்கப்படுகிறது அப்படின்றாங்க. அப்போ நூற்றி பத்து வகுத்தல் நூறு பெருக்கல் ப பத்து அப்படின்னா உங்களுக்கு பதினொன்று. அப்போ நூற்றி பத்துலேருந்து பதினொன்று போனது அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பதாக இருக்கும். அடுத்து இருபது சதவீதம் அதிகரிக்கப்படுகின்றது அப்படின்றாங்க. இப்போ தொண்ணூற்றி ஒன்பது வகுத்தல் நூறு பெருக்கல் இருபது அப்படின்னா ஒரு டைம் இது அஞ்சு தரம் ஆகும். அடித்தோம் அப்படின்னா ஒன்று ஒன்பது புள்ளி எட்டு. அப்போது பத்தொம்போது புள்ளி எட்டை நம்ம கூட்டினோம் அப்படின்னா எட்டு எட்டு மீதி ஒன்று பதினொன்று. அப்போ நூறுலேருந்து எத்தனை சதவீதம் மாறி இருக்குது அப்படின்னா பதினெட்டு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. ஆன்சர் மூணு கரெக்ட். ஒரு தேர்தலில் இரண்டு வேட்பாளர்கள் மட்டுமே இருந்தனர். வேட்பாளர்களில் ஒருவர் நாற்பது சதவீதம் வாக்குகளை பெற்று மற்ற வேட்பாளரிடம் இருநூற்று தொண்ணூற்றி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்டார். பதிவான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து நாற்பது சதவீதம் வாக்குகள் பெற்றார்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு வித்தியாசம்னு சொல்லியிருக்காங்க. மொத்த அளவு எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மொத்தம் வந்து நூறு சதவீத வாக்குகள் இருந்திருக்கும். இதில் ஒருத்தர் நாற்பது சதவீதம் பெற்றிருக்காரு அப்படின்னா மீதி இன்னொருத்தர் வந்து அறுபது சதவீதம் வாக்குகள் பெற்றிருப்பார். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் இருபது. அப்போ இருபது சதவீத வாக்குகள் இருநூற்று தொண்ணூற்றி எட்டு அப்படின்னா நூறு சதவீதம் எவ்வளவு அப்படின்னு க கண்டுபிடிக்கணும். இப்போ இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு வகுத்தல் இருபது பெருக்கல் நூறு. இதை வந்து ஒரு தரம் அஞ்சு தரம் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டை வந்து அஞ்சால் பெருக்கணும் அப்படின்னா ஜீரோ ஒன்பது நாலு ஒன்று ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து மொத்தமாக இருந்திருக்கும். அப்போ ஆன்சர் மூன்று. ஒரு மாணவர் தேர்வில் நாற்பது சதவீதம் மதிப்பெண்கள் பெற்று நாற்பது மதிப்பெண்கள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். மற்றொரு மாணவர் அறுபது சதவீத மதிப்பெண்கள் பெற்று இருபது மதிப்பெண்கள் அதிகம் பெற்றுள்ளார். தேர்வுக்கான அதிகபட்ச மதிப்பெண்களை கண்டறியவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வெற்றி பெற்றவர் வந்து அறுபது சதவீதம் மா மதிப்பெண் பெற்றிருக்காரு. எவ்வளோ மார்க் அதிகமாக பெற்றிருக்காரு அப்படின்னா இருபது மதிப்பெண்கள் பெற்றிருக்காரு. தோல்வி அடைந்தவர் வந்து நாற்பது சதவீதம் மதிப்பெண் பெற்றிருக்காரு. எவ்வளோ மதிப்பெண்ணில் தோற்று தோல்வி அடைஞ்சிருக்காரு அப்படின்னா நாற்பது சதவீதம். அப்போ ரெண்டுத்துக்கும் சதவீதத்தோட வித்தியாசம் என்ன அப்படின்னா இருபது சதவீதம். இது வெற்றிக்கு அப்புறம் வந்து இருபது மதிப்பெண்களும், இது தோல்வியில் நாற்பது மதிப்பெண்கள் அப்படின்னும், இது ரெண்டையுமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும், கூட்டிக்கணும். கூட்டுனா அறுபது. அப்போ இருபது சதவிகிதம் அப்படின்றது வித்தியாசம். அறுபது அப்படின்னா நூறு சதவீதம் எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்போ அறுபது வகுத்தல் இருபது பெருக்கல் நூறு, ஒரு தரம் அஞ்சு தரம் பெருக்குன்னா முந்நூறு. அப்போ மொத்த மதிப்பெண்கள் என்ன அப்படின்னா முந்நூறு. ஆன்சர் மூணு கரெக்ட். இரு கட்சிகள் போட்டியிட்ட தேர்தலில் பி கட்சியை விட ஏ கட்சி மொத்த வாக்குகளில் பதினாறு சதவீதம் அதிகம் பெற்றது. பி கட்சிக்கு இருபத்தி ஐயாயிரத்தி இருநூறு வாக்குகள் கிடைத்தாலும் செல்லாத வாக்குகள் எதுவும் இல்லை என்றாலும் தேர்தலில் பி கட்சி எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ பி கட்சிக்கும் ஏ கட்சிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அப்படின்னா பதினாறு சதவீதம். அப்போ பி கட்சி எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கணும் சொல்லலை, ஏ கட்சி எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கணும் சொல்லலை. ஆனால் பி கட்சியை விட ஏ கட்சி வந்து பதினாறு சதவீதம் அதிகம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பி அப்படின்றது எக்ஸ் அப்படின்னா ஏ அப்படின்றது எக்ஸை விட ஒரு பதினாறு சதவீதம் அதிகம். அப்போ டூ எக்ஸ் ப்ளஸ் பதினாறு அப்படின்றது மொத்தம் நூறு சதவீதம். அப்போ டூ எக்ஸ் அப்படின்றது நூறு கழித்தல் பதினாறு. அப்போ எக்ஸ் அப்படின்றது எண்பத்தி நாலு பை ரெண்டு அடித்தா நாற்பத்தி ரெண்டு. அப்போ எக்ஸ் அப்படின்றது பி, பின்றது நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள். நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்றது இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு அப்படின்னா பதினாறு சதவீதம் அப்படின்றது எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு வகுத்தல் நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் பதினாறு, ஒரு தரம் ஆறு தரம் அறநூறு பெருக்கல் பதினாறு அப்படின்றது ஒன்பதாயிரத்தி அறநூறு என்பது சரியான விடை ஒன்று. ஒரு வகுப்பு தேர்வில் இருநூறு மாணவர்களில் அறுபத்தி இரண்டு சதவீதம் பேர் இந்தியிலும் ஐம்பத்தி எட்டு சதவீதம் பேர் ஆங்கிலத்திலும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இரண்டிலும் இருபத்தி ஐந்து சதவீத மாணவர்கள் தோல்வியடைந்தால் இரண்டு பாடங்களிலும் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து இருபத்தி ஐந்து சதவீதம் மாணவர்கள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா எத்தனை பேர் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னா இருநூறு, இப்போ இரநூறுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது. அப்போ மொத்தம் நூற்றி ஐம்பது பேர் மட்டும்தான் பாஸ் ஆகியிருக்காங்க. இதில் ஹிந்தியும் ஆங்கிலத்துலேயும் எத்தனை பேர் பாஸ் ஆகியிருக்காங்க அப்படின்றத மொத்த மதிப்பை போட்டு இதில் கழிச்சோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்போ ஹிந்தியில் இரநூறு பை நூறு அறுபத்தி ரெண்டு அப்படின்னா நமக்கு நூற்றி இருபத்தி நான்கு. அதே மாதிரி ஆங்கிலத்தில் இரநூறு வகுத்தல் நூறு பெருக்கல் ஐம்பத்தி எட்டு அப்படின்னா நூற்றி பதினாறு. மொத்தம் பாஸ் ஆனது பார்த்தீங்க, தேர்வானது பார்த்தீங்க அப்படின்னா இரநூற்றி நாற்பது. இதில் பாஸ் ஆனவங்க ஏதாவது அட்லீஸ்ட் ஒன்லியாவது பாஸ் ஆனவங்க அப்படின்றது நூற்றி ஐம்பது பேர். அப்போ மீதி வர்றது தொண்ணூறு பேர். அந்த தொண்ணூறு பேர் அப்படின்றவங்க இரண்டு தேர்விலையும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார். அப்போ சரியான விடை ஒன்று.
பத்து சதவீதம் ஆடைகளுக்கும், இரண்டு சதவீதம் புத்தகங்களுக்கும், ஐந்து சதவீதம் கணவருக்கு பரிசு பொருட்கள் வாங்குவதற்கும், நான்கு சதவீதம் மற்றவர்களுக்கு செலவழித்த பிறகு ராணியிடம் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் இருப்பு உள்ளது எனில் ஆரம்பத்தில் அவளிடம் எவ்வளவு பணம் இருந்தது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ அவங்க செலவு பண்ணது பார்த்திங்க அப்படின்னா பத்து சதவீதம் ஆடைக்கு, இரண்டு சதவீதம் புத்தகங்களுக்கு பன்னிரெண்டு, ஐந்து சதவீதம் கணவருக்கு பதினேழு, மற்றவர்களுக்கு நான்கு அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஒரு சதவீதம். நூறில் இருபத்தி ஒரு சதவீதம் போயிடுச்சு அப்படின்னா எழுபத்தி ஒன்பது சதவீதம் எவ்வளவா இருக்குது அப்படின்னா ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபா இருக்குது. அப்போ நூறு சதவீதம் என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து வகுத்தல் எழுபத்தி ஒன்பது பெருக்கல் நூறு. இதை வ பெரிய நம்பராக இருக்குது, என்னால் வகுக்க முடியல அப்படின்னா இதை வந்து எண்பதாக ரவுண்டப் பண்ணிக்கோங்க. ஐநூற்றி பத்தில் எத்தனை எண்பது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு தரம் இருக்கும். ஸோ ஆறுன்னு போட்டுக்கோங்க. இப்போ ஐநூற்றி பதிமூணு ஆறு எழுபத்தொம்போது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி நாலு ஒன்பது மூணு, அப்போ முப்பத்தி ஒம்பது அஞ்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு. அப்போ அறுபத்தி ஐந்து பெருக்கல் நூறு போட்டிங்க அப்படின்னா ஆரம்பத்தில் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கும். ஆறாயிரத்தி ஐநூறு விடை நான்கு என்பது.
இந்த வீடியோவில் சதவீதம் பற்றின கணக்குகள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.